வணக்கம். இன்று அல்லிக்கேணியின் மாட வீதிகளில் வண்ணமிகு தேரோட்டம். தெவிட்டாத தேனமுதன் நம் தெள்ளிய சிங்கன் பவனி வரும் தேரோட்டம். வாழ்வின் துயரெல்லாம் உப்பாய் கரைய வேண்டும், மிளகாய் உதற வேண்டும் என்ற பக்தர்களின் வேண்டுதலோடு அழகாய் அசைந்தாடிச் செல்லும் தேரோட்டம். கோவிந்தா கோவிந்தா என்ற அந்த பரந்தாமனின் நாமம் எதிரொலிக்க, இரும்புச் சங்கிலியும் மனிதச் சங்கிலியும் ஒன்றாய் இணைய மானுடத்தின் வலிமை காட்டும் தேரோட்டம். ஏற்றத்தாழ்வுகளை எட்ட வைத்து நம் பாரம்பரியத்தை பறைசாற்றும் தேரோட்டம். இக்காலத்து கனரக வாகனங்களின் உந்துதலை ஒதுக்கி வாட்டமில்லா பக்தர்கள் தம் வலிமை கொண்டு வடம் பிடிக்க ஆடி ஆடி ஓடி ஓடி செல்லும் தேரோட்டம். திருவல்லிக்கேணி கண்டேனே என்ற இனிமையான ஆழ்வாரின் பாசுரம் நம் செவிகளில் ரீங்காரமிட தேரோட்டம் கண்டு வந்த தெள்ளிய சிங்கரை கண்ணார சேவிப்போம்.